பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் பத்திரிகையாளர் senthilvel அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் என்கிற பெயர்ல மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறார். இன்னைக்கு மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவிலிருந்து தொடங்கி இருக்கிறார். எதற்காக அந்த இடத்தை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, வழக்கமா அதிமுக சார்பாக எந்த ஒரு நிகழ்ச்சியையும் இனிஷியேட் பண்ணணும்னா எம்ஜிஆருடைய நினைவிடம் அல்லது ஜெயலலிதாவுடைய நினைவிடம் அங்கிருந்து தான் தொடங்குவது அப்படிங்கிறது வழக்கம். சமீப காலமா அரசியலை பார்க்கிறவங்களுக்கு கூட தெரியும், சசிகலா ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடியும் ஜெயலலிதாவுடைய நினைவிடத்துக்கு போயிட்டு தான் போனாங்க. அதற்கு காரணமாக இருந்த ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்தினதும் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடத்துல தான் நடத்தினாரு. இப்படியாகவே அந்த கட்சிக்கான அரசியல் சூழலும் அரசியல் முகங்களும் அங்கிருந்து தான் தொடங்கும். ஆனா கோயம்புத்தூர் பக்கமா இருந்து எடப்பாடி பழனிசாமி இந்த பயணத்தை தொடங்குறாரு, தஞ்சாவூர்ல முடிக்கிறாரு. என்ன செய்தியை கடத்த விரும்புகிறார்? இத ஜஸ்ட் லைக் that நடந்தது அப்படி எடுத்துக்கிறணுமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு காரணத்தை புரிஞ்சுக்கணுமா?
இதுல என்ன பெரிய நகைமுரண் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு மில்டன், இன்றைக்கு வந்து அவர் வந்து விவசாயிகளிடமிருந்து அதை தொடங்கி இருக்கிறார். சரியா? என்ன பயணம்? புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் சொன்னீங்களா, அந்த மாதிரி ஒரு பேரிட்டு கிளம்புறாரு. எனக்கு என்ன, விவசாயிகள் எப்படி இதை நம்புவாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. இந்தியா முழுவதும் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் கடும் குளிரிலும் கடும் வெயிலிலும் போராட்டம் நடத்தினாங்க. எதற்கு எதிராக? வேளாண் சட்ட திருத்தத்திற்கு எதிராக. ஒன்றிய அரசு விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய விதத்துல ஒரு வேளாண் சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்து அதை தாக்கல் செய்து அந்த வேளாண் சட்ட திருத்த மசோதாவுக்கு அங்கீகாரமும் பெற்று இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கான எல்லா வேலைகளையும் ஒன்றிய அரசு செய்தது. ஆண்டு கணக்குல போராடினாங்க டெல்லி எல்லையில விவசாயிகள். அதுல வந்து பலர் மாண்டு போனார்கள். அந்த கொடூரமான வேளாண் சட்ட திருத்த மசோதா நிறைவேறுவதற்கு காரணமாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமியும் அஇஅதிமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும். அன்னைக்கு அவங்க அதற்கு எதிர்த்து வாக்களித்துப்பார்கள் என்று சொன்னால் அந்த சட்டம் ஒருவேளை வெற்றி பெறாமல் கூட போயிருக்கலாம். அப்ப நீங்க ஒரு பக்கம் வேளாண் சட்ட திருத்த மசோதாவை ஆதரிச்சு வாக்களித்து விட்டு நீங்க வந்து விவசாயிகளை கூப்பிட்டு நான் வந்து ஒரு பேரணி தொடங்குறேன் அப்படின்னு பச்சை துண்டை போட்டு நீங்க கிளம்புனீங்கன்னா எந்த விவசாயி உங்களை நம்புவாங்க முதல்ல? இல்லையா? எழுச்சி பயணம்லாம் அப்புறம் இருக்கட்டும், யார் நம்புவா? சார் நீங்க எங்க கிளம்புறீங்க? எழுச்சி பயணம் கிளம்புறீங்க. எங்கிருந்து? விவசாயிகளை திரட்டி. அந்த விவசாயிகள் தான், அந்த தொழிலாளர்கள், அந்த விவசாயிகள், அந்த சாமானிய மக்கள் தான் எங்களுடைய விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகிறது, எங்களுடைய வேளாண் நிலங்கள் பாதிக்கப்படுகிறது, எங்களுடைய குடிநீரே சிக்கலா இருக்குதுன்னு சொல்லி ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடினாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? 13 பேரை காக்கா குருவி சுடுற மாதிரி சுட்டு கொண்டீங்க.
அப்போ ஒரு பக்கம் வேளாண் நிலங்களை பாதுகாப்பதற்கு, ஒரு பக்கம் குடிநீரை பாதுகாப்பதற்கு போராட்டம் நடத்தி 13 பேர் சாக வேண்டி இருக்குது உங்க ஆட்சியில, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில. இன்னொரு பக்கம் வேளாண் சட்ட திருத்த மசோதாவுக்கு நீ ஆதரவு அளிச்சு வாக்களிக்கிறீங்க. இவ்வளத்தையும் பண்ணிட்டு நான் வந்து பச்சை துண்டை போட்டு நான் கிளம்புவேன் எழுச்சி பயணம்னு சொன்னா இதுவே முதல்ல வந்து என்னது நகைமுரண். அவர் கோயில இருந்து தொடங்கட்டும் அல்லது வேற எங்கேருந்து வேணாலும் தொடங்கட்டும், அது அவருடைய விருப்பம். இன்னைக்கு வந்து மெல்ல மெல்ல பாஜகவோடு இரண்டரை கலந்து கொண்டிருக்கிறது AIADMK அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் அவருடைய செயல்பாடுகளின் மூலம் தெரிய வருகிறது. இன்னைக்கு தொடக்க நிகழ்வுலேயே மில்டன் அங்க வந்து ஒரு விவசாயி கேட்கிறார், அதெல்லாம் இருக்கட்டும் சார், 2009ஆம் ஆண்டு நீங்க சொன்னீங்க அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அவர் தெளிவா கேட்கிறார், நாங்க வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம் நீங்க சொன்னீங்களா இல்லையா, ஏன் கொண்டு வரல என்று கேட்கிறோம்.
2019.
2019 அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. 2019 திருப்பி சொன்னீங்க, உங்க ஆட்சியில நாங்க கொண்டு வந்துருவோன்னே சொன்னீங்க நீங்க. அப்போ அவர் வந்து சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, இல்ல இல்ல மத்திய அரசு அதுக்கு அனுமதி கொடுக்கலங்கிறார். எந்த மத்திய அரசு? பாரதிய ஜனதா கட்சி அரசு, உங்களுடைய கூட்டணி அரசு. அப்போ உங்களுடைய கூட்டணி அரசு அங்கீகாரம் அதுக்கு அனுமதி கொடுக்கலன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிட்டீங்கன்னா எதுக்கு நீங்க வந்து பாஜக கூட்டணியில நீடிக்கிறீங்க இல்லையா? இவ்வளவு கேள்வி வரும். இன்னைக்கு கொங்கு மண்டலத்திலிருந்து இதை தொடங்குறார். இதே கொங்கு மண்டலத்துல பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன் சார்பாக இந்த குழாய்கள் பதிக்கிறாங்க சாலைகள்ல. அதை எதிர்த்து அங்க வந்து விவசாயிகள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நேத்து அண்ணாமலை, இவங்க கூட்டணி சேர்ந்த அண்ணாமலை பேட்டி அளிக்கிறார். அந்த பேட்டியில சொல்றாரு, இந்த விவசாய நிலங்கள் வழியாக இந்த குழாய்களை பதிக்க கூடாது அப்படின்னு விவசாயிகள் என்ன செய்றாங்க, போராட்டம் பண்றாங்க. அவங்க வந்து மாற்று வழியில் எடுத்துட்டு போலான்னு சொல்றாங்க. அப்படி மாற்று வழின்னு அவங்க எங்க திருப்புறாங்க, மாநில சாலை வழியாக அதை எடுத்துட்டு போலாம், சாலைகளின் ஓரத்துல எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒன்றிய அரசு மறுக்குது. ஒன்றிய அரசு என்ன செய்யுது, ஒன்றிய அரசினுடைய இடங்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கு இல்லையா, அதை ஓரத்துல எடுத்துட்டு போலாங்கிறாங்க. அப்படி எடுத்துட்டு போகின்ற பொழுது விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள், விவசாயிகள் திரண்டு போராட்டம் பண்றாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, யாரு, அண்ணாமலை சொல்றாரு, இல்ல இல்ல நாங்க வந்து இப்போதைக்கு பிபிசிஎல் கேட்டிருக்கிறோம், ஒரு 10-15 நாள் இதை வந்து தள்ளி வைக்க சொல்லி கேட்டிருக்கிறோம், ஒரு 15 நாள் தள்ளி வைங்க, அப்புறம் மத்ததை பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். ஒன்றிய அரசுடைய இணை செயலாளர் ஒருவர் இன்னும் ஓரிரு வாரங்கள்ல சென்னை வருவாரு, வரும்போது இதை பற்றி பேசிப்போங்கிறாங்க. அப்போ ஒன்றிய அரசினுடைய நிறுவனம் ஒன்று குழாய்களை பதிக்கிறது, அதற்கு எதிராக விவசாயிகள் போராடுகிறார்கள். அதை பற்றிய பார்வை என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு? இவ்வளவு சிக்கலை வைத்துக் கொண்டு நீங்க வந்து இன்னைக்கு விவசாயிகள் தரப்புல நான் வந்து ஒரு பேரணி போவதாக நீங்க வந்து கிளம்புவது அப்படிங்கிறது நகை முரண், ஒரு பெரிய காமெடி அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்ல வெறும் விவசாயிகள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குடும்ப ஆட்சியினுடைய ஊழல் அம்பலப்படுத்தணும், தீய சக்தி கும்பலை வீழ்த்தணும் அப்படின்னு பல முழக்கங்கள் அவர் முன் வச்சுதான் போறாரு. அப்ப அது வெறும் விவசாயிகள் அப்படின்னு சுருக்காம ஒட்டுமொத்தமாவே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள், குறிப்பா இந்த திமுகவுடைய இந்த 4 ஆண்டுகள் ஆயிடுச்சு, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதை மையப்படுத்தி ஒரு எதிர்கட்சி தலைவரா அவர் போறது அப்படிங்கிறது அப்படித்தானே அதை பொறுத்து பார்க்க முடியுது.
இல்ல இல்ல அப்படி பார்க்கலாம். அது எல்லா எதிர்க்கட்சி, இப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது இதே மாதிரி அவர் ஒரு பயணம் போனார், அது மாதிரி இவரும் போகலாம். அது ஜனநாயகத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய உரிமை. ஆனால் நீங்க வந்து இன்னைக்கு ரொம்ப பிராக்டிகலா இதெல்லாம் உடைச்சு பேசுமே. தேர்தல் அரசியல், தேர்தல் வருகிறது ஒரு ஆண்டுல, தேர்தலுக்காக நீங்க வந்து நினைச்சிருங்க கிளம்புறீங்க. நீங்க கிளம்புறீங்கல்ல, நீங்க தான் பாஜக கூட கூட்டணியில இருந்தீங்க. எத்தனை வாட்டி உங்க கட்சி பஞ்சாயத்தை பேசுவதற்காக டெல்லிக்கு போனீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னு வாக்குக்காக நீங்கள் வந்து ஓட்டிற்காக நீங்க வந்து பயணம் கிளம்பக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு மக்களின் நலனுக்காக எத்தனை வாட்டி டெல்லிக்கு பயணம் பண்ணிருப்பீங்க? உங்க கட்சியை சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அன்வர் ராஜா அவர்கள் நேற்று வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறாரு, பத்திரிகைகள்ல வெளியாகுது. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாரு? மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறது, இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன என்று கேட்கின்ற பொழுது இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோங்கிறார். மத்திய அரசு இப்படி செய்யக்கூடாதுங்கிறார். அப்ப மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறது என்பதை அஇஅதிமுகவும் ஒத்துக்கொள்கிறது. நீங்க இன்னைக்கு இந்த பயணம் போறது இருக்கட்டும், நீங்க டெல்லிக்கு எத்தனை வாட்டி பயணம் போனீங்க? ஏதாவது டிமாண்ட் வச்சீங்களா பாஜகவோட? கூட்டணி வேற சார், தமிழ்நாடு நலன் முக்கியம். நீங்க தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை ஏன் நீங்க நிப்பாட்டி வச்சிருக்கீங்க கேட்டிருப்பீங்களா? அந்த மாதிரி ஏதாவது குறைகள்
அதான் சொல்லிட்டாங்கல்ல, கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு. அது அவங்களுடைய கொள்கை கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, அந்த கொள்கை வேறுதான், எங்களுக்கு கூட்டணி வச்சுக்கிறோன்றாங்கல்ல.
அது சார் அது ரைட்டு. நாங்களும் என்ன நினைப்போம், உங்களுடைய பயணம் வேறு ஓட்டு வேறு. உங்களை பார்ப்போம், டாட்டா காட்டுவோம், சிரிப்போம், வணக்கம் போடுவோம், நீங்க வணக்கம் போட்டா வணக்கம் போடுவோம், அது வேறு. ஓட்டு என்பது வேறு. நாங்க எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? மக்கள் அப்படித்தானே கேட்பாங்க. சார், நீங்க நிதி தராததுனால எடப்பாடி பழனிசாமி பாதிக்கப்படல, தமிழ்நாடு மக்கள் தானே பாதிக்கப்படுறோம், தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் தானே பாதியில நிக்குது. அப்ப இதை கேட்க வேண்டிய எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் இப்ப கேட்டிருப்பாரா அப்படின்னா இல்ல. நீங்க இன்னைக்கு என்ன குழப்பம், இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா மில்டன், அவங்க கூட்டணியில ஒரு பெருத்த குழப்பம் நீடிக்கிறது. நேற்று பாருங்க, நயினார் நாகேந்திரன் தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாரு? 2026 தேர்தல் நமக்கு முக்கியமே இல்லைன்ட்டார். 2026 தேர்தல் நமக்கு ஒரு பொருட்டே இல்லை, நம்முடைய கவனம் 2029 தேர்தல் இருந்தா போதுங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்ல, அது பாஜகவுக்கு அப்படின்னு பொருத்திக்க கூடாதா?
பாஜகவுக்கு தான். அப்படின்னாலே என்ன அர்த்தம்? எப்பா நீங்க 2026 தேர்தல் எல்லாம் பெருசா ஒண்ணு வேலை பார்க்க வேண்டாம்ப்பா, 2026 தேர்தலை பத்தி கவலைப்படாங்கப்பா, நீங்க பேசாம இருங்க, நமக்கு நம்ம என்னச்சோ கூட்டணி வைக்க இடத்த கொடுக்காங்க, பாப்போம், ஜெயிக்கிச்சா பாப்போம். நாம ஜெயிக்கணுங்கிறதுக்காக போராட வேண்டியது எங்கதான்? 2029 தேர்தல்னு சொல்லிட்டீங்கனாலே அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலே நீங்க வந்து என்ன செய்ய மாட்டீங்க, ஒர்க் பண்ண தயாரா இல்ல, பாஜக வேலை செய்ய தயாரா இல்ல எந்த இடத்துலயும்.
29.
இப்ப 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 எடப்பாடி பழனிசாமி நிலைமை யோசிச்சு பாருங்க, பாமக கூட்டணியில இருக்கா இல்லையா தெரியாது, பாஜக கூட்டணியில தான் இருக்குது, ஆனா அவங்களுக்கு 2026 தேர்தல் முக்கியம் இல்லைன்ட்டாங்க. டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் கூட்டணியில தான் இருக்கிறாங்கன்னு பாஜக சொல்லுது, ஆனா அவங்க கூட்டணியில இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இன்னைக்கு கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாம் அழைப்பு கொடுத்திருந்தாரு, வாங்க நான் பயணம் போறேன் எல்லாரும் வாங்கன்னாரு. யாரெல்லாம் போனாங்க? நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிட்டாரா?
கூட்டணியில இருந்து யாரெல்லாம் கலந்துக்கிட்டா? யாரும் கலந்துக்கல. நீங்க
யாரோ 2 பிக் பாக்கெட் கலந்து இருக்கிறாங்க, 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா பறி கொடுத்திருக்கிறாங்க.
அப்புறம் யோசிச்சு பாருங்க நீங்க. அப்ப கூட்டணி அங்க என்னவா இல்ல, இன்னும் கூட்டணி முழுமை பெறல. அதிமுகவுக்குள்ள இன்னும் சின்னம் தொடர்பான சிக்கல் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. பாமகக்குள்ள தலைமை தொடர்பான சிக்கல் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. பாஜகக்குள்ள 2026 தேர்தலில் வேலை செய்யலாமா இல்ல 2029 வேலை செய்யலாமா யோசிச்சு செய்யலாமான்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை நேற்று கூட்டணி தொடர்பாக செய்தியாளர்கள் கேட்கின்ற பொழுது நான் ஒரு தனி மனிதனுங்க, இதை பத்தி எல்லாம் கருத்து சொல்ல எனக்கு விருப்பம் இல்லைங்கிறாரு. அவர் ஒரு தனி ட்ராக் ஓட்டிட்டு இருக்காரு. நீங்க வந்து கூட்டணி எல்லாம் கிடையாங்க, பாஜக ஆட்சி தாங்க அப்படிங்கிறாரு அவரு. இவ்வளவு குழப்பத்துக்குள்ள இருக்கிற ஒரு அணி இன்னைக்கு இவர் என்ன செய்யறாரு? இவர் வந்து இது வந்து மக்களை திசை திருப்பக்கூடிய, மடைமாற்றக்கூடிய ஒரு செயல்பாடு. நீங்க வந்து
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் அதிமுக வந்ததற்கு பிறகு அதிமுகவினுடைய ரத்தத்தின் ரத்தங்களை சந்திப்பது அப்படிங்கிறதே தாமதப்பட்டுக்கிட்டே இருந்தது.
ம் ம்
அதனுடைய முயற்சியா கூட இதை நம்ம புரிஞ்சுக்க முடியாதா? அதிமுகவில் ஒரு அதிருப்தியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்காக இந்த பயணத்தை பயன்படுத்தினா கூட அதுவுமே ஒரு பெரிய பொலிட்டிக்கல் அட்வான்டேஜா எடப்பாடிக்கு மாறும் தானே, அதிமுகவுக்கு மாறும் தானே?
ம்
அப்படி கூட இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு எடுத்துக்கவா?
நீங்க இப்படி எடுத்துக்கங்களேன், இந்த பயணத்தை, பிரச்சார பயணத்தை ஏன் அவர் தென் மாவட்ட ஒரு உதாரணத்துக்கு குமரிமுனையில இருந்து தொடங்கிருக்கலாம்ல. நீங்க வள்ளுவனை வணங்கி குமரிமுனையில இருந்து கூட தொடங்க வேண்டாங்க. நீங்க அங்க பகவதி அம்மன் கோவில் இருக்கிறது, அங்கேருந்து கூட தொடங்குங்க. ஏன் குமரிமுனையில இருந்து தொடங்கல? குமரிமுனையில இருந்து தொடங்கி அப்படியே திருநெல்வேலி, தூத்துக்குடி, அப்படியே அந்த பக்கம் வந்து விருதுநகர், மதுரை வர சொல்லுங்க. ஏன் தென் மாவட்டத்தில் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் தான் இன்னைக்கும் அதிகம். நீங்க தென் மாவட்டத்துக்குள்ள, இந்த தென் மாவட்டத்துக்குள்ள இவர் வந்து எந்த அளவுல இந்த எழுச்சி பயணத்தை வந்து வெற்றியோட முடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க? கடும் எதிர்ப்பை யார் கிளப்புவாங்க? ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் திருமதி வி.கே. சசிகலா அவர்களுடைய ஆதரவாளர்களும், இன்னும் சொல்ல போனா டிடிவி தினகரன் அவருடைய ஆதரவாளர்களும் கூட கிளப்புவாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பசும்பொன்னுக்கு
அது அதிமுக காரர்கள்னே பயன்படுத்தலாம்.
அப்படித்தான் பண்ணுவாங்க. எஸ், அவங்க அதிமுக தானே, அவங்க அப்படித்தானே கிளைம் பண்றாங்க. டிடிவி தினகரனை தவிர அவர் அமமுகன்னு ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க பசும்பொன்னுக்கு இவர் சென்ற போது அங்கே எவ்வளவு எதிர்ப்பு எழுந்தது இவருக்குங்கிறத நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம். அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு? ஓகே, நம்ம ஏரியா கொங்கு மண்டலம், நாம நம்ம ஏரியால ஆரம்பிச்சுப்போம். நீங்க இன்னைக்கு அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் ஒரு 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 பகுதி சார்ந்து கொங்கு மண்டலம் சார்ந்து சுருக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை.
ஒரு ஒப்பீனியன் கேட்கிறேன், அப்போ அது சரியா இருக்குமான்னு பாருங்க.
அதுவே
எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பகுதி, தன்னுடைய சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய இடத்தினுடைய வெற்றியை மட்டுமே முழுவதுமாக உறுதிப்படுத்தி கொண்டாலே தனக்கு இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்து கைகூடும். அதன் அடிப்படையில் அப்படியே தன்னுடைய அரசியலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைப்பாரு. அதற்கான முயற்சியா இது இருக்கு அப்படி சொன்னா சரியா இருக்குமா?
இல்ல, அவர் குறைஞ்சபட்சம் தன்னுடைய எதிர்கட்சி தலைவர் பதவியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சியை செய்கிறார் அப்படிங்கிற வாதம் நீங்க வைக்கிற வாதம் உண்மைதான். ஆனா அதுலயுமே இந்த வாட்டி சிக்கல் வந்துருச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, போன வாட்டி அதை தக்க வைத்தது கூட எப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்கு மாவட்டமும் வட மாவட்டமும் சேர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்குகள், அதே மாதிரி அந்த மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கக்கூடிய ஆதரவு, பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச வாக்கு சதவீதம், இதெல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு கை கொடுத்துச்சு. இந்த முறை பாமகவில் இருக்கக்கூடிய குழப்பம், பாமகவில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் வட மாவட்டங்கள் எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னே தெரியல. அப்படி இருக்கின்ற பொழுது நீங்க எப்படி வந்து அவருடைய கடந்த முறை அவருக்கு ஒண்ணு நடந்துச்சுல, எதிர்கட்சி தலைவராவது ஆனார்ல, இந்த முறை அதுவே டவுட்டுங்கிற இடத்த கொண்டு போய் நிப்பாட்டிட்டார் அதிமுக. நீங்க கொங்கு மண்டலத்தை மட்டும்
அதுவே டவுட்னா அப்ப நயினார் கேட்கிற 40 50ங்கிற நம்பரையும் அதுவே டவுட்டுங்கிறதையும் தொடர்பு படுத்தி பார்க்கணுமா?
இல்ல, நான் அப்படி அந்த அர்த்தத்தை சொல்ல வரல. நான் அதுவே டவுட்டுங்கிறது that means கடந்த முறை மாதிரி நீங்க ஒரு 70 சீட்டெல்லாம் ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக இருக்க முடியுமாங்கிறது டவுட்டுங்கிற இடத்துக்கு வர்றேன். உங்களுடைய வெற்றி வாய்ப்பு இன்னும் கூட குறைந்தால் ஆச்சரியம் இல்லைங்கிறதுக்காக சொல்ல வரேன். அதுக்கு நான் ஒரு உதாரணமே சொல்றேன் உங்களுக்கு. நீங்க தமிழ்நாடு எப்பவுமே எவ்வளவு தெளிந்து சிந்திக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன், நீங்க பாருங்க. கடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ரைட்டு. அதுக்கு முன்னாடி நீங்க வந்து நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துங்க. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளத்தான் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி வருகிறது, ரைட். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில மட்டும், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் திமுக அணியின் சார்பில் போட்டியிட்ட திரு ரவிக்குமார் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் 72,188 வாக்குகளை அந்த ஒரு 6 சட்டமன்ற தொகுதிகளில் அந்த ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில மட்டும் பெறுகிறார், ரைட். 72,188 வாக்குகள். அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் 65,365 வாக்குகளை பெறுகிறார். ரெண்டுக்கு வித்தியாசம் எவ்வளவுன்னு பாத்துங்க, சரியா? கொஞ்சம் தான் வித்தியாசம். 65,365 வாக்குகளை பெறுகிறார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இல்லை, பாஜகவும் பாமகவும் கூட்டணி, ரைட். பாஜக பாமக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி பெற்ற வாக்குகள் 32,198ங்க. அப்ப அதிமுக 65,365 ஓட்டு, பாமக 32,198 ஓட்டு. நீங்க ரெண்டையும் கூட்டுங்க, கிட்டத்தட்ட 97,000 ஓட்டு, ரைட்டா? அந்த ஒரு தொகுதியில அதிமுக பாஜக பாமக மூணும் ஒரு அணியில் சேர்ந்தால் 97,000 ஓட்டு அந்த ஒரு தொகுதியில மட்டும் வருது. ஆனா சட்டமன்ற இடைத்தேர்தல் வருது விக்கிரவாண்டியில, திமுக பெற்ற வாக்குகள் 1,24,053, பாமக வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 56,296. ஏன் எங்க போச்சு? 72,000 வாக்கு வாங்கின திமுகவினுடைய கூட்டணி வேட்பாளர் 1,24,053 ஓட்டு வாங்குறாரு திமுக. நீங்க வந்து ஒன்னா நின்று இருந்தீங்கன்னா 97,000 ஓட்டு வாங்கியிருக்கணும். ஆனா 56,000 ஓட்டு தான் வாங்குறீங்க அப்படின்னா என்ன ரீசன் அப்படின்னா, அதிமுக வாக்குகள் யாருக்கு போகல? பாமகவுக்கு போகல. காரணம், பாமக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்த காரணத்தினால்ங்கிற.
ம் ம்.
முழுமையாக போகல. 32,000 ஓட்டு வாங்கியிருந்த நீங்க 56,000 ஓட்டு வாங்கியிருக்கீங்க, அவ்வளவுதான். அப்போ
ஆனா இந்த பக்கம் 72,000 வாங்கினவங்க 1,20,000 கிட்ட வர்றாங்க.
1,24,053 ஓட்டு வாங்குறாங்க. எவ்வளவு வித்தியாசம்னு உங்களுக்கு புரியுதா?
அப்ப டபுள் மடங்கு ஆகுது.
அப்ப டபுள் மடங்கு ஆகுது, கிட்டத்தட்ட டபுளுக்கு கொஞ்சம் கம்மின்னு வைங்க. அப்ப நீங்க வந்து அப்ப நீங்க இது எதை உணர்த்துகிறது மில்டன் அப்படின்னா, பாஜகவுடனான கூட்டணிய அதிமுகவினரே விரும்பலைங்கிற.
கொஞ்சம் கம்மி. ஆமா, கிட்டத்தட்ட.
நீங்க அதனாலதான் அன்வர் ராஜா நேத்து என்ன பேசுறாரு? அன்வர் ராஜா பேசுகின்ற பொழுது, இல்ல நான் வந்து நீங்க பாருங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டுல பாஜக கால் ஊன்றுமா, அதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோங்கிறார். அனுமதிக்க மாட்டோம்னா எப்படி அனுமதிக்க மாட்டீங்க? கடுமையா எதிர்ப்பு தெரிவிப்போம். எப்படி? கூட்டணி வச்சு கடுமையா எதிர்ப்பு தெரிவிப்போம். அப்படியா? என்னங்க அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னா என்ன செய்யணும்? கூட்டணியை விட்டு வெளியில வந்து சண்டை போடணும். கூட்டணி வச்சுக்கிட்டு அனுமதிக்க மாட்டோங்கிறாரு.
இப்ப நயினார் வந்து 2026 நம்மளுக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்றதும், அன்வர் ராஜா காலுன்ற விடமாட்டோம் அப்படின்னு சொல்றதும் வேற மாதிரி ஒரு புரிதலுக்கு நம்ம கொண்டு வரலாமா?
ஏங்க? ம் ம்
அப்ப பாஜக வளருவதை அதிமுகவே விரும்பல, அதனால அவங்கள வந்து வளர்த்து விட மாட்டாங்க, இந்த கூட்டணியில நம்மளுக்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து ஒரு அதிமுக காரரா அப்படி கேட்கலாமா?
ம் ம் இல்ல, அப்படி இல்ல, அது அப்படி இல்ல. என்னன்னா 2026 தேர்தலிலேயே நாம தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்து விட முடியாது என்று nainar nagendran தெளிவா சொல்றாரு. நீங்க அதுக்கு அடுத்த லைனை பாத்தீங்கன்னா, நாம 30 சீட்டு வாங்குறோமா, 40 சீட்டு வாங்குறோமா, அதுல எவ்வளவு போட்டியிட போறோம், நம்ம ஜெயிப்போம், அது வேறங்கிறார் போற போக்குல.
அவர் 30க்கே வரல சார், அவர் 40க்கு மேலதான் டிக்ளேர் பண்ணார்.
அப்படின்னா என்ன,
40ஓ 50ஓ அப்படிதான் பண்ணார்.
40க்கு மேல போறோம். ஓகே, 40 50 அப்படி வச்சுக்கலாம். Okay right. அப்ப நீங்க இப்படி எடுத்துக்கங்க. அப்ப அவங்களுடைய பாஜகவுடைய எண்ணம் வெளிப்பாடு என்னவா இருக்குதுன்னா, இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி வெற்றி பெறாது. அதைத்தான் அவர்கள் சொல்றாரு. நமக்கு 2026 நம்மளுடைய நோக்கம் அல்ல.
ம் ம்
2026ல நம்முடைய நோக்கம் என்னன்னா கூடுதல் இடங்களில் போட்டியிடுவது, அது மட்டும் தான் நோக்கம்.
ம்
போன வாட்டி 20 சீட்ல போட்டிட்டோம், இந்த வாட்டி குறையாம 40 சீட்லயா போட்டியிட வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக இருக்கிறது.
ம் ம்
இப்ப 40 சீட்ல போட்டிட்டு பாதிக்கு பாதி வெற்றி பெற்றா கூட 20 எம்எல்ஏ கிடைப்பாங்கல்ல, அது பாஜகவுடைய எண்ணம்.
ம்.
பாதிக்கு பாதி கிடைச்சா கூட ஐயா 10 வைங்க ஐயா, இது இப்ப 4 எம்எல்ஏ தான் இருக்காங்க, அப்ப 10 15 வைங்க. அப்ப பாஜக என்ன சொல்லும்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் வளர்ந்து விட்டோம், ஒரு எம்எல்ஏ கூட இல்லை என்று எங்களுக்கு சொன்னீர்கள், பாருங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் இரட்டை இலக்கத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களாக வந்து விட்டோம் என்று ஒன்றை 2026ல கிளைம் பண்ணுவாங்க. 2029 தான் நமக்கு முக்கியம் என்று அவர் சொல்வதனுடைய காரணம், 2029 மீண்டும் வெற்றி பெற்று பாஜக ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்தால்தான் 2031 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை முற்றுமாக அழித்து பாஜக அந்த இடத்துக்கு வரும். சோ 2026க்குள்ள அது முடியாது. அதிமுக இன்னும் கொஞ்சம் உயிர் போடத்தான் இருக்குது, நாம முற்று முழுவதுமாக அதிமுகவை அழித்து விட முடியாது. எனவே 2026 நமக்கு ஏம் இல்ல, 2031 ஏம். 2031ல நம்ம வரணும்னா 2029 ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு எப்படி வருவோம்?
இதுதான் அவர்களுடைய செயல் திட்டம். சோ 2031 எப்படி வருவாங்க? நாங்க வந்து வளர்ந்துட்டோம் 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 என்ற ஒரு வாதத்தை திருப்பி திருப்பி வைப்பார்கள். இரட்டை இலக்கத்தில் இந்த முறை சட்டமன்ற உறுப்பினர்களாக இரட்டை இலக்கத்தில் சட்டமன்றத்திற்குள் செல்ல முயற்சிப்பார்கள். ரைட், நீங்க யோசிச்சு பாருங்க, 2-2.5% ஓட்டு தான் வச்சிருக்காங்க. 2.26 சம்திங் தான் யாருடைய ஓட்டு, பாஜகவுடைய ஓட்டு. ஆனா இரட்டை இலக்கத்துக்கு உள்ள போனாங்க அப்படின்னா அது எவ்வளவு ஆபத்து.
பாஜகவுக்கு
அப்போ வளர்ந்துட்டதாக ஒரு நம்பிக்கையை, ஒரு தோற்றத்தை முதல்ல மக்கள் மத்தியில ஏற்படுத்தணும். அப்புறம் இருக்கவே இருக்கு தேர்தல் ஆணையம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினு, காசு பணம் துட்டு மணி மணி, அப்புறம் வந்து இது அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை, இதை வச்சு அதிமுக ஒரு பக்கம் சைட்லைன் பண்ணிட்டு நாம வந்து என்ன செய்யலாம். இது அவருடைய திட்டம். இதுக்கு 2031 தான் வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேல
பாஜகவுக்கு ஃபேவரட்டான தொகுதிகள்ல நடிகர்களுக்கு வெயிட்டான ஆட்களா நிப்பாட்டி அந்த இடத்துல பூரா திமுக ஓட்டுகளை பிரிக்கிறது, இந்த வேலையும் பாத்திரலாம்.
நிறைய எஸ் எல்லா வேலையும் பார்ப்பாங்க, எல்லா வேலைகளையும் செய்வார்கள், பெரும் பணத்தை இறக்குவார்கள். எல்லா விதமான அரசாங்கத்தினுடைய, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய முகமைகள், ஏஜென்சிஸ் எல்லாமே அவர்களுக்கு வந்து என்ன செய்வாங்க, பணிவிடை செய்வார்கள். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாம வந்து ஒரு கணிசமான வாக்கை பெற்றுவிட முடியும் அப்படின்னு நம்புறாங்க. அதுதான் நயினார் நாகேந்திரனுடைய அந்த குற்றினுடைய சாரம். இதுக்கு அவங்க பண்ண ஒரு சதியை நான் உங்களுக்கு சொல்றேன். மாபெரும் சதி ஒண்ணு பாஜக செஞ்சது. நான் பேரலையில அதை பதிவு பண்றேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி பிரிஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, அதுவே ஒரு டிராமாங்கிறேன் நான். அதை நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு வரேன். அது ஒரு டிராமா. பாஜக தான் அந்த டிராமாவை சொல்லிச்சு. நான் இன்னைக்கு சொல்லல, அப்பத்துல இருந்தே, அவங்க பிரிஞ்ச காலத்துல இருந்தே சொல்றேன். டிராமா என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாரு, நாம ரெண்டு பேரும் பிரியற மாதிரி பிரிஞ்சுப்போம். எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்னா நின்று 3-4 சீட்டு கூட அங்க வரப்போறது இல்லை, அதை வச்சுட்டு நான் ஒன்னும் அங்க ஆட்சி பிடிக்க போறது இல்லை. அதனால நாம பிரிஞ்ச மாதிரி பிரிஞ்சு சண்டை போடுற மாதிரி போட்டுப்போம். ரெண்டு லாபம். ஒண்ணு, நாம பிரிஞ்சுட்டோம் அப்படின்னு ஒரு வருஷம் நிப்போம். பிஜேபி நீ என்னை திட்டுற மாதிரி திட்டு, நீ என்னை திட்டுன அப்படின்னா ஒருவேளை திமுக கூட்டணில இருந்து ஓகே பாஜக விட்டு அதிமுக வந்துடுச்சு, எனவே நாம வேணா அதிமுகவோடு சேரலாம் என்று ஒருவேளை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏதேனும் கட்சிகள் உன் கூட வரலாம். அப்படி வந்துச்சுன்னா திமுகவை பலவீனப்படுத்தலாம். இது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஐடியா. ரைட். ஒருவேளை சரி வரல, ஆப்ஷன் பி யாருமே வரல, இது ஒண்ணு வச்சுப்போம். இன்னொரு பக்கம் நீங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பிரிஞ்சு நிக்கிறோம், நீங்க எந்த தொகுதியிலும் ஸ்ட்ராங் கேண்டிடேட் போடக்கூடாது. நீங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாருங்க, எந்த இடத்துலயும் வலிமையான வேட்பாளர்களே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவுல பிரச்சாரமே பண்ணியிருக்க மாட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் போய் அப்படியே பறந்து பறந்துலாம் பிரச்சாரம்லாம் பண்ணல. அப்ப நீங்க அதெல்லாம் பண்ணக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். நான் வந்து பாஜக வந்து என்ன செய்யும், காசை அள்ளி இறைக்கும் ஓட்டுக்கு எல்லாம் பண்ணுவேன். நான் சில தொகுதிகளில் ரெண்டாவது இடம் வருவேன்.
நான் என்னுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்டுவேன். ஏன் சார் காட்டணும்? உயர்த்தி காட்டினாதான் 2026 தேர்தலில் நான் 40 சீட்டு கேட்கும்போது உன் கட்சிக்குள்ள பிரச்சனை வராது. இல்லைன்னா நான் வந்து 40 சீட்டு கேட்டேன்னா உன் கட்சிக்காரன் என்ன சொல்லுவான்? கேட்கறாங்க எடப்பாடி பழனிசாமி, இதெல்லாம் விட்டுக்கணும், 2026ல எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும். அப்ப அவர் என்ன சொல்றாரு? சார் என்ன சார் 2-2.5% ஓட்டு கூட இல்லை உங்களுக்கு, நீங்க இத்தனை சீட்டு கேட்டீங்கன்னா எங்க கட்சிக்குள்ள பிரச்சனை வரும், எங்க கட்சிக்காரன்லாம் வந்து சண்டைக்கு வருவாங்க, தொண்டர்கள் திட்டுவாங்க, என்னங்க 2-2.5% வச்சிருக்க பாஜகவுக்கு இவ்வளவு சீட்டான்னு கேட்பாங்க, நான் என்ன சார் பண்றது? நீங்க வாக்கு சதவீதம் உயர்ந்தா கூட பரவாயில்ல, உனக்கு அவ்வளவுதானே பிரச்சனை, ரைட், வாக்கு சதவீதத்தை நான் உயர்த்தி காட்டுறேன். ஏங்க எங்க கூட இருந்து கூட்டணியில இருந்து உயர்த்தினீங்கன்னா அது எங்க கூட்டணியில இருந்து உயர்ந்ததுன்னு பிரச்சனை வருவாங்களே, வேண்டாம், கூட்டணி இல்லாமலே போட்டிடுவோம், நீ தனியா நின்னுக்க, நான் தனியா பாத்துக்கிறேன், ஆனா பாமகவை என் கூட விட்டுரு, உன் கூட வச்சுக்க கூடாது. இதெல்லாம் பேசி முடிவெடுத்தது. அப்போ 23 தொகுதியில போட்டிட்டு நான் வந்து என்ன செய்யறேன், இன்னைக்கு பாருங்க, அந்த நரேட்டிவை செட் பண்றதுக்கு ஊடக விவாதங்களில் பேசக்கூடிய வலதுசாரிகள் பாஜக வளர்ந்து விட்டது 18%, 18%, 18% என்று திருப்பி திருப்பி ஒரு பச்சை பொய்யை சொல்லுகிறார்கள் அல்லவா? அப்கோர்ஸ் 18% அது வேற. நான் பச்சை பொய்ன்னு சொல்றது 2000 நீங்க வந்து பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார் பாருங்க, 2014ல நீங்க வந்து 9 தொகுதிகளில் போட்டிட்டு 2014ல வாங்கின ஓட்டு 5.56. அப்ப 23 தொகுதியில போட்டிட்டு நீங்க 18% வாங்கியிருக்கணும். ஆனா வாங்கினது 11%. நீங்க எப்படி வளர்ந்துட்டீங்க? பாஜக மட்டும் சொல்றேன் நான், பாமக இல்லாம மற்ற கட்சிகள் இல்லாம.
புரியுது.
அப்போ ஒரு பக்கா பிளான்.
இல்ல, இது வந்து தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் தன்னுடைய அரசியல் கட்சிக்குமே ஒரு பெரிய தற்கொலை முயற்சி தானே. அது தெரிஞ்சுமா எடப்பாடி வந்து அதுக்கு அலோ பண்ணுவாரு?
சார் கரெக்ட் தான் சார் நீங்க சொல்றது. நீங்க பேசிட்டு உட்கார்ந்துருவீங்க, உங்களுக்கு மடியில கணம் இல்ல, நீங்க பேசிட்டு இப்ப அப்படி ஜாலியா வீடியோ போட்டு முடியும் டீ குடிக்க போயிருவீங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படி முடியுமா? சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை விட்டுருமா? இப்ப என்னைய காப்பாத்துறதா என் கட்சியை காப்பாத்துறதான்னு வரும்போது எடப்பாடி பழனிசாமி ஏத்தா முடிவு பண்ணுவாரு?
சம்பந்தியை காப்பாத்துறது
தன்னை அவரை காப்பாத்திக்கிறதுக்கு தான் முடிவு பண்ணுவாரே தவிர அவர் கட்சியை பத்தி அவருக்கு என்ன கவலை சார்? அவரா கட்சியை தோற்றுவித்தாரு, அவர் வளர்த்தாரு, அல்லது ஒரு ஐடியாலஜியா உறுதியா இருந்தாருன்னா அந்த கவலை எல்லாம் வரும். ஐயோ நான் வளர்த்த இயக்கம் இப்படி ஆகுதுங்கிற வருத்தம் ஒரு வேளை வரலாம். அவரு அல்லது வந்து ஒரு ஐடியாலஜியா உறுதியா இருக்கிறவரா இருந்தா கூட அது வரும். அப்படிலாம் எதுவும் கிடையாதுல்ல. அவருக்கு அதிமுக என்னது ஒரு அவ்வளவுதான். அவருக்கு பதவியில உட்கார்றதுக்கு அது ஒரு இடம் கொடுச்சு. நீங்க அவர் வந்து அவர் லைஃப்ல என்னைக்கா கற்பனை பண்ணி பார்த்திருப்பாரு அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆவார்னு? இல்லையா? அரிய வாய்ப்பெல்லாம் அவர் தேடி வரும்போது அப்ப அவர் என்ன நினைப்பாரு? ரைட்டு, முதலமைச்சரா இருந்துட்டோம் ஓரளவுக்கு ஓகே,
கிடைச்ச வரைக்கும் லாபம்.
ஆமா, இனிமே வந்து எதுக்கு போட்டுக்கிட்டு போய் மல்லு கட்டிக்கிட்டு பாஜகவோட போய் சண்டையை போட்டுட்டு 2029 அவங்க தான் ஜெயிச்சாங்கன்னா என்ன பண்றது? நான் எழுதி தரேன் மில்டன், காங்கிரஸ் ஒருவேளை பாஜக ஒன்றியத்தில் ஆட்சியிலிருந்து இறங்கி விட்டால், ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி முடிவுக்கு வந்தால், அப்ப பாஜகவை கண்டிப்பாக தீவிரமாக எதிர்ப்பார் எடப்பாடி பழனிசாமி, அது உறுதி. மிக தீவிரமா எதிர்ப்பார், அதுல உறுதியா இருப்பாரு.
அப்ப அந்த பவர்னாலதான் அமைதியா இருக்கிறாரு.
எல்லாமே அந்த பவர் தான் காரணம். அந்த பவர்னால, அந்த பவர் அது அது எதுன்னு அதனால போய் நம்ம ஏன் சண்டை போடுவானே? சோ இதுதான் காரணமே தவிர, நல்லா அவரு கிளம்புற அந்த பயணம் எல்லாம் வந்து பயணம் அவருடைய அவர் என்ன சொல்றது, பாதுகாப்பாக அந்த பயணத்தை மேற்கொள்ளட்டும், நம்ம வாழ்த்துவோம், மக்களை சந்திக்கட்டும், மக்கள்கிட்ட வந்து ஜனநாயக ரீதியாக அவர் வந்து தன் தரப்பு நியாயங்களை எடுத்து சொல்லட்டும், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
புரியுது.
ஆனால் மக்கள் வந்து தெளிவா இருக்கிறாங்க. அரசு வந்து என்னெல்லாம் சொல்லிச்சு என்னெல்லாம் செஞ்சிருக்குதுன்னு இந்த அரசு தெளிவா பட்டியல் அடிக்கிறது. சோ நீங்க அப்படி உங்ககிட்ட எந்த பட்டியலும் இல்லை, போய் நீங்க போய் என்ன பேசிடுவீங்க போற இடத்துல? இப்ப நீங்க நாளைக்கு இந்த பயணத்துல நான் 10 இஸ்லாமியர்களை சந்திக்கீங்க, கேட்க மாட்டாங்க சார் சிஏஏ சட்டத்துக்கு நீங்க தானே ஆதரவு அளிச்சீங்க, கேட்பாங்களா மாட்டாங்களா? சார் உங்க ஆட்சியில வேணா சார் நீட்டு உள்ள வந்துச்சு, என்ன சார் இத்தனை பிள்ளைங்க செத்துக்கிட்டு இருக்கு, பாஜக நீங்க குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏதேனும் போட்டிருக்கிறீர்களா? இந்த கேள்வி எல்லாம் வரும். இந்த கேள்வியெல்லாம் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கட்டும் அவரு. வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, வேற என்ன சொல்றது.
ரைட். பல்வேறு சந்திப்புகள் வந்து காணொலிகளாக பதிவு செய்யப்பட்டு ஊடகங்களுக்கு வந்துகிட்டு இருந்தது. அடுத்தடுத்து முழுவதுமான காணொலிகளை வந்து இன்னும் கொண்டு வந்து சேர்க்காம நிப்பாட்டுறாங்க. அதுலேயே வந்து பல்வேறு விஷயங்கள் இன்னும் சந்தேகத்தோடு தொடர்புடையதாக மாறுகிறது. முழுவதுமாக அது ஒளிபரப்பப்படுகிறதா, என்ன மாதிரியான மக்களுடைய கேள்விகள் எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கு அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியா அந்த பயணத்துக்கு ஒட்டி நம்ம விவாதிப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி பேரலையோடு உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.